அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு வரை மொத்தம் பன்னெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். அறிவவை பலவாய் அறிவன பலவாய் எரிவர விளக்கிடும் என் தனி சித்தே. நினைவவை பலவாய் நினைவன பலவாய் இணைவர விளக்கிடும் என் தனி சித்தே. காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏட்சியின் விளக்கிடும் என் தனி சித்தே. செய்வினை பலவாய் செய்வன பலவாய் எய்வர விளக்கிடும் என் தனி சித்தே. அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் எண்டர விளக்கும் என் தனி சித்தே. எல்லாம் வல்ல சித்து என மறை புகன்றிட எல்லாம் விளக்கிடும் என் தனி சித்தே. இதுதான் இந்த பன்னெண்டு வரிகள். இப்போ முதல் இரண்டு வரிகளில் அறிவவை பலவாய் அறிவன பலவாய் எரிவர விளக்கிடும் என் தனி சித்தே. இங்கே ரெண்டு வார்த்தைகள், அறிவவை அறிவன. சரி, அறிவவை அப்படின்றது பார்த்தோம்னா பக்தி, யோகம், ஞானம் போன்ற விஷயங்கள் எவ்வளவோ இருக்க அதிலெல்லாம் மனம் லயிக்காமல் அறிவன என்று சொல்லக்கூடிய உலகாதாய விஷயங்கள், அதாவது பொருள் சேர்க்கிறது, பணம் சேர்க்கிறது, அந்த சார் உலக வாதனைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்களில் எனது மனத்தை வந்து அதுலேயும் போகாமல், அதாவது அதுலேயும் நான் போகாமல் என்னைய தள்ளாமல் அதுலேயும் என்னைய இருத்தி விளங்கச் செய்கின்ற என் தனிச்சித்தை அப்படின்றாங்க. அதாவது ரெண்டுமே இருக்குது, பக்தி, யோகம், ஞானம், அதில் தான் போகணும். ஆனால் அதில் போகணும்னு தெரிஞ்சிருந்தோம் உலகாதாய விஷயங்கள்லையும் என்னை அதுலேயும் இருத்தி அதையும் தள்ளாமல் விளக்கம் செய்கின்ற என் தனிச்சித்தே அப்படின்றாங்க. இப்போ அடுத்த ரெண்டு வரிகளில் நினைவவை பலவாய் நினைவன பலவாய் இணைவர விளக்கிடும் என் தனிச்சித்தே. அதாவது இறை சிந்தனை, அருள் அனுபவங்கள் முதலிய பலவும் நினைக்க வேண்டியவனாய் நினைக்க வேண்டியவைகளாக இருக்க அவற்றை நாடாது உலகமுகப்பட்ட பராக்கில் பொருள் தேடுவது, புகழ் தேடுவது, வேடிக்கை வினோதங்களை நாடுவது, மேலும் பெண் விஷய இச்சை, மண் விஷய இச்சை, பொன் விஷய இச்சை முதலிய இச்சைகள் பற்றியே நினைக்குமாறு செய்து இறைநிலையை அடையாது பிரியுமாறு செய்கின்ற எனது ஒப்பற்ற சித்தே. அதாவது ரெண்டையுமே செய்யக்கூடியது அதான். அது இங்கே வந்து இரட்டைத்தன்மையை சொல்லிட்டே வருவாங்க. முதல்ல வந்து அறிபவை அறிவன அப்படின்னாங்க. இங்கே வந்து நினைவவை நினைவன. அதாவது நம்ம வந்து இறைவனுடைய இறைவனை பற்றிய அந்த அருள் சிந்தனை தான் நம்மளுக்கு எப்பயுமே இருக்கணும். ஆனால் அந்த சிந்தனை எப்பயாவது தான் ஏகதேசம்தான் வருது. மற்ற சமயங்கள்ல எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், உலகாதாய விஷயங்கள், மண், பொன், பெண், அந்த விஷயங்களில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், நம்ம அதுலேயும் போகிறோம். அப்போ இறைவன் தான் ரெண்டையுமே செய்கிறாங்க. இதைத்தான் அங்கே சொல்கிறாங்க. நான் அருள் அனுபவம், அருள் விஷயங்களில் நான் என்னை வழிநடத்தி செல்லாமல் அதே சமயத்தில் அருள் விஷயங்களில் போகணும்னு தெரிஞ்சிருந்தோம் என்னை உலகாதாய விஷயங்களிலையும் இருக்குமாறு செய்கின்ற சித்தே அப்படின்றாங்க. சரி, அடுத்து காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏட்சியின் விளக்கிடும் என் தனி சித்தே. அகத்திலே காண வேண்டிய காட்சிகள் ஞான நாட ஞான காட்சிகள் பலவாக இருக்க அவற்றை விட்டுவிட்டு வேறு எதை எதையோ நாடகம், சினிமா, கேளிக்கை இவற்றில் செல்லுமாறு உலகியலை அமைத்து வைத்துள்ள என்னுடைய ஒப்பற்ற சித்தே. அதுக்கு அருட்பாலிருந்து ஒரு சான்ற ஒரு பாடல். வான நாடரும் நாடரும் மண் மன்றிலே வயங்கும் ஞான நாடக காட்சியே நாம் பெறல் வேண்டும். ஊன நாடக காட்சியால் காலத்தை ஒழிக்கும் ஈன நாடக பெரியீர்கால் வம்மீன் வம்மினோ ஈண்டே அப்படின்றாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். செய்வினை பலவாய் செய்வன பலவாய் எய்வர விளக்கிடும் என் தனிச்சித்தே. செய்ய வேண்டிய செயல்கள் பலவாறாயிருக்க அவற்றை நாடாது உலகியல் சம்பந்தப்பட்ட பல்வேறு செயல்களே செய்கின்றவாறு அமைத்து விளக்கம் செய்கின்ற எனது ஒப்பற்ற சித்தே. இப்போ இங்கேயும் ரெண்டு வார்த்தைகள், செய்வினை செய்வன. இப்போ செய்வினை அப்படின்றது பார்த்தோம்னா தானம், தவம், இச்சையின்றி நுகர்தல், இடம் தனித்திருத்தல், தெய்வம் பராவல், பிற உயிர்க்கு இரங்கல், பெருங்குணம் பற்றல், பாடிப்பணிதல், பக்தி செய்தல், இவையெல்லாம் வந்து செய்வினை.
செய்வன அப்படின்னா உலகாதாய விஷயங்கள் தான். பணம் சேர்ப்பது, புகழடைவது, குடும்பத்தை வளர்ப்பது, சுயநலத்திற்காகவும் உடலியல் உலகியல் இச்சைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் மட்டுமே வாழ்வது, இதெல்லாம் வந்து செய்வன. இப்போ இதைத்தான் சொல்கிறாங்க. எல்லா இரட்டைத்தன்மையை சொல்லிட்டே வர்றாங்க. அதாவது அருளியல், கடவுளை பற்றிய சிந்தனை அதுதான் நம்மளுக்கு வேண்டியது. ஆனால் நம்ம என்ன இருக்கோம், உலகியல் சிந்தனையில் போய் அங்கேயும் உழண்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ இது ரெண்டுமே நடத்துகிறது யார்? அந்த இறைவன் தான். அதாங்க சித்தேன்னு சொல்லி அதை வேறு வேறு வரிகளில் ஒவ்வொரு வார்த்தைகளில் போட்டு போட்டு சொல்லிட்டு வராங்க. சரி, இப்போ அடுத்து அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் எண்டர விளக்கும் என் தனி சித்தே. எல்லா கிரகங்களும் சேர்ந்தது அண்டம். அந்த அண்டத்திலே அசைவு உடைய அநேக பொருட்கள் உள்ளன. அவை அநேகமாக உயிருள்ள ஜீவராசிகளாகும். அதேபோல் அசையா பொருள்களும் நிறைய உள்ளன. இவை அநேகமாக ஜடப்பொருள்களாக இருக்கலாம். இவ்வாறு உள்ள அண்டங்களையும் அண்டத்திலே உள்ள அசையும் பொருள்களையும் அசையா பொருட்களையும் மற்றும் உள்ள எல்லாவற்றையும் தன் ஆட்சியின் கீழ் நிறுத்தி வைத்துள்ள எனது ஒப்பற்ற சித்தே அப்படின்றாங்க. இதுக்கு சான்றா மகாதேவ மாலையில் ஒரு பாட்டும் நடராஜபதி மாலையில் ரெண்டு பாட்டும் பாடி அடுத்த வரிகளுக்கு விளக்கத்தை பார்க்க செல்வோம். முதல்ல மகாதேவ மாலையில் எப்படி சொல்கிறாங்கன்னா, அண்டங்கள் பலவாகி அவற்றின் மேலும் அளவாகி அளவாத அதீதமாகி பிண்டங்கள் அனந்த வகையாகி பிண்டம் பிறங்குகின்ற பொருளாகி பேதந்தோற்றும் பண்டங்கள் பலவாகி இவற்றை காக்கும் பதியாகி ஆனந்தம் பழுத்து சாந்தம் கொண்டேங்கும் நிழல் பரப்பி தலைந்த ஞான கொழுங்கடங் கொழுங்கடவுள் தருவாகி குலவும் தேவே அப்படின்றாங்க. நடராஜபதி மாலையில் எப்படி சொல்கிறாங்கன்னா, அருள்நிலை விளங்கும் சிற்றம்பலம் எனும் சிவ சுதா சிவ சுதாதீத வெளிநடுவிலே அண்டபகிர் அண்டகோடிகளும் சராசரம் அனைத்தும் அவை ஆக்கல் முதலாம் பொருள்நிலை சத்தரொடு சக்திகள் அனந்தமும் பொற்பொடு விளங்கி ஓங்க புறப்புறம் அகப்புறம் புறம் அகம் இவற்றின் மேல் பூரணாகாரமாகி தெருள்நிலை சச்சிதானந்த கரணாதிகள் சிறப்ப முதல் அந்தமின்றி திகழ்கின்ற மெய்ஞான சித்தி அனுபவ நிலை தெளிந்திட வயங்கு சுடரே. சுருள்நிலை குழலம்மை ஆனந்தவல்லி சிவ சுந்தரிக்கு இனிய துணையே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே.
இன்னொரு பாடலில் ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியா அவற்றின் ஓராயிரம் கோடி மால் அண்டம் அரண் அண்டம் உற்ற கோடா கோடியே திருகலரு பல கோடி ஈசனண்டம் சதாசிவ அண்டம் எண்ணிறந்த திகழ்கின்ற மற்றை பெரும் சத்தி சத்தர் தம் சீரண்டம் என் புகழ்வேன். ஒரு உறும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெரும் கருணை அரசே மருவி என்னை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரந்தந்த மெய்த்தந்தையே மணிமன்றின் நடுநின்ற ஒரு தெய்வமே எல்லாம் வல்ல நடராஜபதியே. இங்கே பாருங்க, பலவிதமான அண்டங்களை சொல்கிறாங்க. ஒரு உறும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெரும் கருணை அரசே அப்படின்னு தெளிவாக அங்கே சொல்கிறாங்க. இந்த வரிகளும் அதை தான் சொல்லுது. அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் எண்டர விளக்கும் என் தனி சித்தே. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். எல்லாம் வல்ல சித்தென மறை புகன்றிட எல்லாம் விளக்கிடும் என் தனி சித்தே. உன்னால் ஆகாதது ஒன்றுமில்லை, எல்லாம் செய்யக்கூடிய ஆற்றலை உடையவன். வேதங்கள் உன்னால் ஆகாதது ஏதுமில்லை என்று கூற அவ்வாறே எல்லாவற்றையும் நின் வல்லபத்திற்குள் நிறுத்தி இயக்கிடும் எனது ஒப்பற்ற சித்தே. இதுதான் அந்த வரிகள் மூலமாக சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த வரிகளில் எல்லாமே அந்த இரட்டைத்தன்மையாக சொல்கிறாங்க. அது ஏற்கனவே ஒவ்வொரு வரிகளாக சொல்கிறாங்க. எப்படி எப்படிலாம் சொல்கிறாங்க? அறிவவை அறிவன, நினைவவை நினைவன, காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் செய்வினை பலவாய் செய்வன பலவாய்ன்னு சொன்னாங்க. அப்புறம் அண்ட சராசரங்களிலும் அனைத்துமாக இருக்கிறது அவன்தான் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் செய்யக்கூடிய சித்து வல்லபத்தை பெற்றுக்கொண்டு பெற்றிருப்பவனும் அந்த ஒன்றே என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் தான் அப்படின்றத தெளிவாக திரும்ப திரும்ப வரிகளில் சொன்னாலும் அதே தான் சொல்லிட்டு வராங்க. நம்மளுக்கு வந்து நன்றாக விளங்கி கொள்ளணுன்றதுக்காக தான் பல வரிகளையும் பல ஒவ்வொரு வரிகளிலையும் சித்தே, அன்பே, தந்தையே, தாயே அப்படின்னு பலவிதமாக இறைவனுடைய பெருமைகளையும் அவர் இறைவனுடைய குணங்களையும் தான் சொல்லிட்டே வர்றாங்க. சரி, இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.